ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னம்னா வந்து நம்ம திருச்சி தமிழத்தில் நம்மளோட ஃப்ரெண்டு கடை தான். இவங்க ஜஸ்ட் வந்து இருட்டாக இருக்கே அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஆமாம், கொஞ்சம் இருட்டாக இருக்குது, இப்போ கரெக்டாக இருக்கும். 10 ரூபாய்க்கு சிக்கன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரான கடை. நம்மளோட ரெகுலர் கடை கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம், ஒரு வருஷமாக இங்கே தான் வாங்கிட்டு இருக்கோம். நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன். நம்ம ஃப்ரெண்டு தான் அவங்க, அவங்களெல்லாம் காமிக்கிறேன். மக்களே, இந்த இப்போல்லாம் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக அவ்வளோ சிக்கன் கொடுக்குறாங்க. டேஸ்ட்டாக இருக்கும். என்னை விட எங்கள் வீட்டில் நிசாவும் தரணீஸு தியா எல்லாருமே இங்கே இவங்க சிக்கன் கடைக்கு நான் என்னைக்காவது நான் வாங்காமல் போயிருக்கேன். நான் இங்கே திருச்சி தமிழை வந்து ரெகுலராக வாங்குவேன்.
இல்லை இல்லை, வாங்குவீங்க.
நண்பா, உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் வந்து நிக்கா.
10 ரூபாய்க்கு இருக்குது. இங்கே ஈரல், சிக்கனு, வேறு 65, லெக் பீஸு, போன்லெஸ்ஸு எல்லாமே கிடைக்கும்.
ஆ.
கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா வாங்க. இப்போ நானுமே வாங்கி வச்சுருக்கேன். அந்த அண்ணன் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொடுங்கண்ணா. ஒரு அண்ணா வீடியோவில் வர்றதுக்கு அண்ணன் வைக்கப்படுறாரு. இங்கே பாருங்கள், வாங்கியாச்சு நமக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்க. நான் ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு விட்றேன் நம்மளுடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸு, யூடியூப்பு. அதே மாதிரி 100 கிராம் 30 ரூபா. தனியாக வாங்கினா 10 ரூபா. தனியாக 10 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க. அந்த அண்ணன் வந்து பொட்டலம்லாம் கட்டி வச்சிருக்காருல, அது எல்லாமே 10 10 ரூபா தான். இப்போ நம்மளும் 4 பொட்டலம் வாங்கியிருக்கோம், நமக்கும் கொடுத்துருக்காங்க. லீவெல்லாம் இருக்காது, எப்போவுமே ரெகுலராக இருக்கும். ஒன்று நம்ம நண்பர் இருப்பார், அப்படி இல்லை அப்படின்னா வந்து இன்னொரு பெரிய அண்ணன் இருப்பாங்க. அவங்களும் சூப்பர் டைப்பு, இவங்களும் சூப்பர் டைப்பு. கரெக்டாக லொக்கேஷன் சொல்லிடுறேன். திருச்சி தமிழத்தில் ஒரே ஒரு பேங்க் தான் இருக்குது, யூனியன் பேங்கு. யூனியன் பேங்க்குக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த கடை இருக்கும், ஃபஸ்ட்டு கடை. ஓகேங்களா? ஐயோ அண்ணன் எல்லாம் வைக்க போடுறாங்க. கண்டிப்பாக எல்லாரும் ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோ, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இங்கே வாங்க காமிக்கிறேன். சிக்கன் பக்கோடா 100 கிராம் 30 ரூபா. எல்லாமே போட்டிருக்காங்க. 65 ஈரல் எல்லாமே இருக்கும். இதெல்லாம் 10 ரூபாய்க்கு நீங்கள் சிக்கன் கேட்டிங்கன்னா 10 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க. Okay, bye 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 bye.